Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida savaal. வழக்கம் போல நம்ம jothida savaal நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. வாரம் வாரம் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகளும் நேயர்கள் கேட்ட கேள்விகளும் கேட்டுட்டு இருக்கோம். சாரும் அதுக்கு தகுந்த பதில்களை நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வாரமும் நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகளும் இருக்கு, நேயர்கள் கேட்ட கேள்விகளும் இருக்கு. சாரும் பதில் சொல்றதுக்காக தயாரா இருக்காரு. சோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம சாரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களுக்கும் கொரோனா கொடிரசலுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார்?
கண்டிப்பா சார். ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து விஜயோடைய அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தினோட கொடியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க சார். ஸோ ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய பிரச்சனைகள், கொடி அறிமுகப்படுத்தினதுல இருந்து கூட்டம் கூட்டமா அவருக்கு நிறைய பேர் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி சார் இந்த பிரச்சனை தொடருமா, இல்ல கொஞ்சம் அரசியல்ல இருந்து பின்வாங்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஸோ விஜயோடைய வெற்றி கொடி பறக்குமா சார் தொடர்ந்து?
கண்டிப்பாக நல்ல பலன் இருக்குது. இப்போ தான் அதோட ஸ்டெப் ஒவ்வொரு வழியிலையும் போராட்டங்கள் வருது. அந்த போராட்டங்களை எதிர்த்து வழி பண்ணி செயலாக்கி வர்றது தான் அவரோட வேலை. அது அதோட வழி வந்து இப்போயே அவர் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த போராட்டத்தை எதிர்கொள்வாங்க. எல்லா வழி பண்ணி ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரக்கூடிய நிலை அவருக்கு இருக்குது. கண்டிப்பாக பெரிய இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார்.
கண்டிப்பா பெரிய இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். ஸோ தமிழ்நாடு அப்படின்னாலே வந்து அரசியல் கட்சிகள்ல வந்து டிஎம்கே ஏடிஎம்கே வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கட்சி. ஸோ இப்போ வரப்போற காலகட்டங்கள்ல இந்த லிஸ்ட்ல டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரி நம்ம தமிழக வெற்றி கழகமும் இருக்குமா சார்?
அதாவது டிஎம்கே ஏடிஎம்கேன்றது ஒரு பொதுவான கட்சி, அவங்கள வந்து மீறி வழி இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் இந்த ரெண்டு கட்சியும் பெருசாக இருக்க சொல்ல எப்படி விஜயகாந்த் வெளியே வந்தாரோ, ஒரு பொசிஷன் வந்து எதிர்கட்சி தலைவராக உட்காந்தார், அந்த பொசிஷன் எப்படி கிடைச்சிரோ அந்த மாதிரி பொசிஷன் இவர் கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஸ்ட்ரைட்டாக போகாமல் ஒரு கூட்டணிகள், அது இல்லாமல் இவருக்கு பல கூட்டணிகள் காத்துன்னு இருக்கு இவர்கிட்ட சேர, அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அந்த பல கூட்டணிகளை வந்து சேர்ந்து அதுக்கான வழிமுறைகள் பண்ண சொல்ல இவர் வந்து போய் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கான பலன்கள் எதிர்நோக்கியுள்ளது. நல்ல பலன் அவருக்கு காத்திருக்கின்றதை சொல்கிறேன்.
இப்போ வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து கண்டிப்பா அவருக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம் சார். எப்படி சார் போட்டியிட்டதுமே வந்து வின் பண்ணி முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் இந்த அரசியல்லே?
நான் ஏற்கனவே சொல்கிறேன், ஐம்பத்தாறாவது வயசுலேருந்து அவருக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வரும்னு சொல்கிறேன். அந்த ஏஜ் வருது, அந்த ஏஜுக்கிற வருஷத்தில் கண்டிப்பாக மாற்றங்கள் ஜாதகத்தில் உண்டு. அது இல்லாமல் முக்கியமாக இளைஞர்கள், ஸோ யங்ஸ்டர்ஸ், இந்த இளைஞர்களோட ஓட்டு மிகப்பெரிய ஓட்டு அளவு அவர்கிட்ட பேங்க் இருக்குது. யார் எது சொன்னாலும் செய்ய காட்டினாலும் அந்த பேங்க் அவர் கண்டிப்பாக வழி இருக்குது. அவர் யார் ஒரு சாதாரண ஆளை நிறுத்தினா கூட அவர் வின் பண்ணக்கூடிய நிலைமைக்கு அந்த இளைஞர்கள் ஓட்டு, ஸோ அது மாறாது. ஸோ அந்த இளைஞர்கள் வந்து ரொம்ப அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஈகர், அதனால் அந்த ஒரு ஈகராக இருக்கக்கூடிய அந்த ஓட்டு அதிகமாக இருக்கிறதுனால எந்த நேரத்துலேயும் மாறலாம், எந்த நேரத்துலேயும் அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு இருக்குன்றதை சொல்கிறார். ஆனால் இப்போ போகிற ஸ்டெப் பொறுமையாக வழி பண்ணி எதிர்கட்சிகள் இருக்காங்க, ஆளுங்கட்சி, அவங்களுக்கெல்லாம் என்னென்ன மதிப்பு, அவங்கள போய் வழி பண்ணி அவங்கள பார்த்து, ஏன்னா கட்சி வந்து ஒரு பெரிய அளவில் இருக்கப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறது அவனுக்கு, அதுக்கான வழிகள் பண்ணி செயல் பண்ணி செய்வார். அதுக்கான வழிமுறைகளை எடுத்து அந்த ஸ்டெப் எடுப்பார், அந்த நிலைகள் வரும். அது இல்லாமல் தனிப்பெரும்பான்மை எதிர்நோக்கத்தோடு இருக்குன்றதை சொல்கிறார்.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன பதில்கள் வந்து எங்களுக்கு எதிர்பார்ப்பு இன்னும் அதிகப்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நிகழ்ச்சியினோட அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். இப்போ சீனாவில் பார்த்தீங்கன்னா வந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு, வந்து உணவுக்கு வந்து பஞ்சம் நிறைய ஏற்பட்டிருக்கு, குறிப்பா வந்து அரிசிக்கு. ஸோ இந்த மாதிரியான பஞ்சம் வந்து சீனாவில் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் சார்? ப்ளஸ் வந்து இந்த நிலை வந்து இந்தியாவுக்கு வருமா?
கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கங்க. கடந்த அஞ்சு வருஷமாக நம்ம பண்ணுற பதிவில் முதன்மையாக நம்ம செய்யக்கூடிய ஒரு பதிவு என்ன சொல்லியிருக்கோன்னா பயிர்த்தொழில். இந்த பயிர்த்தொழிலை விட்டுறாதீங்க. மிக முக்கியமான பயிர்த்தொழில் காய்கறிகள், அரிசி. இந்த காய்கறிகளோட விலைகள் எக்கச்சக்கமாக ஏறக்கூடிய ஒரு நாள் நமக்கு காத்துன்னு இருக்குது. அதனால் அரிசியோட விலையும் ரொம்ப ஏறும். அதனாலுமா அத்தியாவசிய பொருட்கள் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சீனாவில் மக்கள் தொகை அதிகமான, அடுத்த மக்கள் தொகை அதிகமாக இருக்க இடம் இந்தியா தான். ஸோ மக்கள் முதன்மை நிறைய விஷயங்கள் பண்ணுறோம், நிறைய ஃபீல்டு ஒர்க் எடுக்கிறோம், நிறைய IT field இருக்குது, நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு இருக்குது, நிறைய டெவலப் பண்ணினே போகிறோம், நான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய டெவலப் பண்ணுறோம். அதே மாதிரியா இந்த பயிர் தொழிலை நிறைய டெவலப் பண்ணணும். அதுக்கான வழிமுறைகள், பயிர் தான் உலகத்தை காப்பாற்றும். ஸோ உணவு வழிமுறைகள் ஒரு நாட்டோட பெருந்தன்மை. ஒரு உணவு உரமுறைகள் நிறைய அவங்களுக்கு விளைச்சல்கள் ஏற்பட்டுன்னா அந்த நாட்டோட பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் விளையன்றது உண்மையான ஒரு கருத்து. அதனால் மக்கள் உணவு தட்டுப்பாடு இல்லாமல் பயிர் தொழிலை முதன்மையாக எடுத்து செயல் பண்ணுறது நல்லது. முக்கியமாக அரிசி. இந்த அரிசியோட விலை பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவில் ஏறுன்றது இன்றைக்கி இல்லை, கிட்டத்தட்ட ஆறாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட கிரந்தங்கள்லேயும் அதே நேரத்தில் இருக்கக்கூடிய மகாபாரதத்துலேயும் ராமாயணத்திலையும் முடிவான இருக்கக்கூடிய அந்த க கலியுகத்தை பற்றி எழுதி வச்சுருக்காங்க. அதை மாற்றக்கூடிய தன்மை வேணும்னா நம்ம கண்டிப்பாக உணவுக்கு வழிமுறையாக இருந்து செயல்படுத்துறது அதுதான் நம்மளோட விவசாயம். இந்த விவசாயத்தை நம்ம விடாமல் செயல் பண்ணுறது தான் நல்லது. ரெண்டாவது கண்டிப்பாக தட்டுப்பாடு இங்கே மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரீஸ், அதாவது யூரோப், அதே நேரத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸ், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலெல்லாம் இந்த அரிசி தட்டுப்பாடு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா எக்கனாமிக் வந்து ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற சொல்ல இந்த பயிர் தொழில் தொழில்களோட செயல் வந்து அதிகமாக இருக்கும். பணம் அதிகமாக பண்ணி செயல் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். அப்போது அந்த தொழில் நமக்கு கிடைக்க வேண்டிய அரிசி ரொம்ப மலிவாக கிடைக்காம விலை உயர்ந்து தான் கிடைக்கும். அந்த விலை உயர்ந்து கிடைக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறதுனால மக்கள் ரொம்ப கவனத்தோடு இருந்து அதுக்கான வழி பண்ணுறது நல்லது. மெயினாக இந்த மாதிரி country, Europe, Middle East country, இந்த சீனா, அது இல்லாமல் அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நல்ல கண்ட்ரிகள்லாம் இந்த உணவுப் பொருட்களில் தட்டுப்பாடு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சாம் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சில பிராபலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை வர சொல்ல மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த இடத்துல சில போரோ இல்லை சில வழியோ பெரிய பிரச்சனையை ஏற்படுறதுக்கான அந்த கிரகங்கள் சரியில்லை. அதே நேரத்தில் சனியோட மாற்றம், சனி ராகுவோட போய் உட்காரக்கூடிய மாற்றம். ஸோ ராகு சனியோட உட்காரக்கூடிய ஒரு பெரிய மாற்றம், மாயை மாயையில் கலந்துருக்கக்கூடிய மிகப்பெரிய சனி. ஸோ அதனால் இப்பயே சனியோட பார்வை தான். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா சனியோட பார்வையில் நிறைய இன்சிடென்ட் நடக்குது. நிறைய வீட்டில் இருக்க ஆளுங்களுக்கே பெரிய பெரிய இன்சிடென்ட் நடக்குது. சின்ன சின்ன ஆளுங்களுக்கு உடம்பு எலும்பு முறிவு, நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்குது. ஸோ நிறைய பேர் ஒரு டூரிசம் போகிறாங்க, இறந்துடுறாங்க. இந்த மாதிரி நிலைமைகள்லாம் இருக்க சொல்ல மக்கள் ரொம்ப கவனமான வழிகள் இருக்கணும். சனியோட பார்வை ரொம்ப ரொம்ப நோக்கத்தோடு இருக்கிறதுனால மக்களோட மனசு வந்து தன்மைகள் மாறும். எதை செய்யறது தெரியாத ஒரு நிலைமை ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு ஐடி ஃபீல்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் வந்திருக்கு. ஆனால் திரும்ப IT field நிறைய பேர் வேலை விட்டு எடுக்க போகிறாங்க. அந்த சுச்சுவேஷன் திரும்பி மாறுது. அதனால் மக்கள் வந்து பணத்தோட பிரச்சனையும் இருக்கும், இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் பிரச்சனையும் இருக்கும். ஸோ ரொம்ப கவனமான வழிகள் போகிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக விவசாயத்தை விட்டுறக்கூடாது. எங்கெங்கெல்லாம் விவசாயம் இருக்கோ, எந்தெந்த ஏரியாலாம் இருக்கோ அதுக்கான வழிமுறைகளை பண்ணி அதை வந்து விளைநிலமாக ஆக்காமல் ஒரு முக்கியமான ஏரியாக்களை விளைநிலமே ஆக்காமல் அதை வழி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ சிலது முடியல, வேணா, நீர் வரத்தே இல்லைன்னா பரவாயில்ல, மற்ற நிலங்கள் விளைநிலமாக இருக்கக்கூடிய நிலங்களை கண்டிப்பாக அந்த பயிர் பண்ணக்கூடிய நிலங்களை கண்டிப்பாக அது நல்ல வழியாக பண்ணுறது தான் நல்லது அப்படின்றத என்னோடய இது நல்லபடியாக ஆகுன்றதை நான் சொல்கிறேன்.
ஆ சார், இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க வந்து ஐடி துறையில் இருக்கவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து குறையும், வேலை போகும் அப்படின்னு. நம்ம ஆக்சுவலாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே நம்ம இதை பற்றி பேசியிருந்தோம். ஸோ ஒரு சில நாடுகளில் வந்து ஐடி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து வேலை போகும் அப்படின்னு. ஸோ தொடர்ந்து அந்த நிலை வந்துக்கிட்டே இருக்கே சார். வந்து இன்னும் எதிர்காலத்தில் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுடைய வேலை வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்?
கண்டிப்பாக இந்த பன்னிரெண்டாம் மாதம் மிகப்பெரிய பிரச்சனை ஐடி வீரர்களுக்கு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. Next year June next year ஜூன்லேருந்து இன்னும் ஒரு பெரிய ப்ராப்ளங்கள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிகப்பெரிய சேஞ்சஸ் இருக்குது வேர்ல்டில். மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது மூலிமா இந்த ஐடி ஃபீல்டெலாம் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு அதுக்கான வழிமுறைகள் வரும். ஆனால் பயப்பட வேணாம். சில இடத்துல சில கம்பெனிகள் மூடப்படும், சில கம்பெனிகள் வெளியே வந்து எடுக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சில கம்பெனிகள் வந்து வேலையை விட்டு நிறுத்துவாங்க. ஹை அஃபிஷியலாக இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஸோ லோ ப்ரொஃபைலில் இருக்கவங்க பயப்பட வேணாம். ரொம்ப ஹை அஃபிஷியல் நிறைய ஒரு மேனேஜிங் லெவலில் இருக்கவங்களுக்குலாம் வேலை சடனாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி லெவலில் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து அந்த கம்பெனியோட அட்டாச்சாக இருந்து வழி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் சில வேலைகள் பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது. சில டீக்ரேட் வரதான் செய்யும். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும்.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உலக நாடுகளில் வந்து பயங்கரமான டெவலப்மெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. கண்டிப்பாக எவ்வளோ அறிவியல் வந்தாலும் ஆராய்ச்சிகள் வந்தாலும் வந்து வரக்கூடிய நிலநடுக்கமாக இருக்கட்டும், நிலச்சரிவாக இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், இதெல்லாம் தடுக்கவே முடியலையே சார், இதெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியலையே ஏன் சார்?
இயற்கைக்கு புறமான விஷயம் எது இருந்தாலும் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. எப்பவுமே இயற்கைக்கான புறமான விஷயத்தை யார் எது பண்ணுறப்போ அந்த இயற்கையோட வழி கொடுக்கக்கூடிய நமக்கு பிரச்சனை யாராலையும் தாங்க முடியாது. ஸோ இயற்கை தான் கடவுள், நேச்சர். புரியுதா உனக்கு? இந்த இயற்கையாக கூடியது தான் நேச்சர். ஸோ ஒரு மரம் வளருது, அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலை, இருக்கக்கூடிய அந்த இலை அதுதான் உண்மை. உண்மைக்கு வந்து எதிர்பொருளே கிடையாது. ஸோ எது நம்ம நினைக்கிறோமோ அதுதான் உண்மை. அந்த உண்மையாக இருக்கிறது தான் கடவுளாக இருக்குது. அதுதான் இயற்கை. இயற்கை என்றைக்குமே நேச்சர். இயற்கைக்கு புறமான விஷயங்கள் எது நம்ம பண்ணுறோமோ அது நம்ம அழிவை நோக்கி தான் போகும். ஸோ அந்த இயற்கைக்கு ஏற்ற விஷயங்கள் பண்ண சொல்ல அது அழிவை நோக்கி தான் போகும். அதே நேரத்தில் இயற்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்மளால் தாங்க முடியாது. உலகத்தில் எந்த ஒரு பிளானட் இருக்கலாம், மிகப்பெரிய பிளானட் இன்றைக்கும் ஆராய்ச்சியில் தான் இருக்குது. மிகப்பெரிய ஆராய்ச்சி எதிர்பார்க்குறாங்க, ஆனால் யாரும் போக முடியல. ஆனால் அந்த காலத்தில் சித்தர்கள் ஒவ்வொரு பிளானட்டை பற்றியும் எழுதிட்டாங்க. ஒவ்வொரு பிளானட்டை பற்றியும் அவங்களோட மெயினான வளர்ச்சி. ஸோ அறிவியலோட அறிவியல் அவங்களுக்கு எடுத்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து உளவியல், அறிவியல், புரியுது அவங்களுக்கு, புவியியல் எல்லாமே இல்லைன்ற ஒரு இதில் தான் வரும். ஸோ அது முடிவு இல்லாமல் இருக்கும். அந்த முடிவை நோக்கி போகக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்காது. எல்லாத்துக்குமே ஒரு ஆராய்ச்சி தத்துவமாக தான் அமைக்குமே தவிர அந்த ஆராய்ச்சி தத்துவத்தில் ஒரு முடிவில்லாத நிலையை தான் எடுத்துகிட்டு வரணும். அதனால தான் நமக்கு இன்னும் ஆராய்ச்சி பத்தாது, இன்னும் ஆட்கள் வேணும், இன்னும் விஞ்ஞானிகள் நமக்கு நிறைய தேவைப்படும். இப்போ தான் ஸ்பேஸில் நிறைய பேர் விட்றாங்க. அப்படியே அந்த ஸ்பேஸில் விட்டு கூட சில பேர் அங்கே தங்கின்னு இருக்காங்க. அவனால் திரும்பி வர முடியாத ஒரு சில நே சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. சில வழிகள் செய்கிறாங்க, சில வழிகள் எதுவும் எதிர்பார்க்குறாங்க, செய்ய முடியல.
ஸோ அந்த மாதிரி நிலைகள் ஏற்படுறதுக்கான வழிகள் இல்லாமல் ஒரு பொருள் நம்ம செய்கிறப்போ ஒரு திடமான ஒரு பொருள் செஞ்சு திரும்பி போயிட்டு வர அளவுக்கு செய்யக்கூடிய நிலைமை நம்ம எடுத்துன்னு வரணும். அப்படி போயும் அந்த நிலை நமக்கு வரமாட்டது. புரியுதா எனக்கு? அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனை ஆயிடுது. அப்போ அறிவியல் அங்கே நமக்கு அடிபட்டு போயிடுது. ஸோ அறிவியலோட தன்மைகள் ஓரளவுக்கு தான் போக பண்ண முடியும். ஆனால் இன்னும் நிறையா நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்னும் ஆராய்ச்சியில் தான் இருக்குது. இன்னும் நம்மளோட ஆத்மாவே கண்டுபிடிக்க முடியல. ஆத்மாவோட ஆராய்ச்சி இன்றைக்கி வரைக்கும் யாராலும் பார்க்க முடியாத ஒரு நிலைமையில இருக்குது. அந்த மாதிரியா உலகத்தில் பல பொருட்களை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி தான் இயற்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் யாராலுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஒரு இடத்துல ஒரு பர்டிகுலர் இடத்துல, இப்போ நான் கூட தான் ஒரு பர்டிகுலர் இடத்த சொல்கிறோம், பர்டிகுலர் ஏரியா சொல்கிறோம், சொல்ல தான் முடியுமே தவிர அதை காப்பாற்றக்கூடிய தன்மைகள் வர முடியாது. அது மாதிரியா நிறைய விஞ்ஞானிகள் இன்னும் உருவாகணும், நிறைய ஆராய்ச்சியாளர்கள் உருவாகணும், நிறைய வரத்துக்கு முன்னாடி செய்ய சொல்லக்கூடிய தன்மைகள் நமக்கு வரணும். அதுக்கான மிஷின், அதுக்கான டிவைஸ், அதுக்கான நிறைய இப்போது ஜெர்மன், அமெரிக்கா நிறைய டிவைஸ் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிகப்பெரிய டிவைஸ்லாம் வந்திருக்கு, மிகப்பெரிய வருது. இப்போது க்ளவுட் எடுத்திங்கன்னா அந்த காலத்தில் சித்தர்கள் எந்த சூழ்நிலையில் இருக்காங்க, எந்த பிரச்சனையில் இருக்காங்க, மற்றவங்களோட பிரச்சனை என்னன்றதை கண்டு, அதே தான் இப்போ இந்த க்ளவுடு. இந்த க்ளவுடுன்றது ஒருத்தன் அங்கே இருக்கானா இல்லையா, அவனோட வேலை என்னன்றது சொல்லக்கூடிய தன்மை தான் இந்த க்ளவுடுன்றது. அப்போ இது வந்து ஆதி காலத்துல இருக்குது, அதை தான் திரும்பியும் எடுத்துன்னு வராங்க. புரியுதா எனக்கு? உலகத்தில் வந்து ஒரு பேட்டர்ன், அதாவது உடலோட மனிதனோட உடலை படைக்கக்கூடிய தன்மை இறைவனுக்கு உண்டு. அந்த இறைவன் தான் பேட்டர்ன் காட். அந்த பேட்டர்ன் காட் தான் சிவன். புரியுதா எனக்கு? எல்லாரும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு தெய்வம், அது உண்மையாக வழியாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான். புரியுதா எனக்கு? அந்த பேட்டர்ன் காடாக இருக்குது. அதனால தான் இந்த சதை, உடம்பில் இருக்கக்கூடிய எலும்புகள், உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் இது வரைக்கும் யாராலும் உருவாக்க முடியாது. ஸோ அந்த ஆர்கன்ஸ்க்கான ஒரு சிப்ஸை உருவாக்கலாம், அந்த ஆர்கான வழியை உருவாக்கலாம். பட் அது வந்து ஒரு தாங்கக்கூடிய சக்தியாக இருக்குமே தவிர அதுவே முழுக்க இருக்காது. ஸோ இத்தனை நாள் வரைக்கும் உயிர் வாழணும், இத்தனை நாள் வரைக்கும் இறக்கணுன்ற ஒரு செயல் வந்து யாராலையும் அதை நம்ம செய்ய முடியாது. புரியுதானே? ஒரு மனிதன் இப்படி தான் இருப்பான், இப்படி தான் வழி. அதே மாதிரியா தான் இந்த பூமியோட தத்துவத்தில் இத்தனை ஆயிரம் வருஷங்கள் வர சொல்ல ஒரு பிரளயங்கள் ஏற்பட போகுது. இந்த பிரளயங்கள் ஏற்படக்கூடிய நிலையில் இந்த ப்ராப்ளங்கள் வரனால்தான் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிறைய புத்தகங்கள், நிறைய ஓலைகள், நிறைய ஓலைகள் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஓலைகளில் தான் இந்த மாதிரி விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கு. இந்த பிரளய காலங்கள் இத்தனை ஆயிரங்கள் வந்தால் இந்த பிரளய காலங்கள் வரும், இந்த விஷயங்கள் இப்படிலாம் நடக்கும், இந்த மாதிரி புவியீர்ப்பு தன்மை குறையும், அந்த நிலைகள் ஏற்படுன்றதை நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் பூமி நிறைய மாசுபடுற தன்மையாகிடுச்சு. அது இல்லாமல் பூமி ஈர்ப்பு சக்தியில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சூரியனோட நெருப்பு தன்மை பூமிக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த பூமியோட தன்மை கொதிநிலைமை ஏற்பட்டிருக்கிறதுனால, அந்த கொதிநிலையை தீக்கிறதுனால எந்த நேரத்துலையும் புவியீர்ப்பு தன்மையால் நமக்கு பூகம்பங்கள் வரலாம். அதே நேரத்தில் மலை சரிவுகள் ஏற்படலாம். இது இந்த இன்னைக்கு நடந்ததில் காலங்காலமாக நடந்துன்னு இருக்கு.
ஸோ ஒரு பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதெல்லாம் உருகுன அப்புறமா ஊராக உருவாச்சு. திரும்ப சில மலைகளாக நிற்கிது, திரும்ப அந்த மலைகள் உருகுது. அதே மாதிரியா பனி உருகட்டு உருக்கட்டு கட்டியாக இருக்கக்கூடிய பனிகள் உருகி இப்போ தரைதளமாக மாறப்போகுது. அந்த தரைதளம் இன்னொன்று இடத்துக்கு வந்து பூமியாக. ஆனால் அந்த பூமின்றது இதுவாகாது. என்னமே நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், பூமிக்குள்ளேயே எல்லாமே நடந்துக்குமே தவிர, ஆனால் பூமி வெடிச்சோ இல்லை பூமி சிதறையோ பூமி தூள் தூளாக ஆகிறதோ இல்லை பூமியை அழிஞ்சிடும் அப்படின்றதெல்லாம் நடக்காது. ஆனால் ஒரு இடத்துல தண்ணி வந்து புகுந்துக்கும், அந்த தண்ணி இருக்கல அந்த பக்கத்தில் திரும்பவும் இடமா மாறிடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுமே தவிர இவங்க வந்து பூமி வந்து ஃபுல்லாக இதுவாகிடுன்றது எண்ணம் வராது. ஆனால் பூமியோட இயற்கையான கொடுக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருந்துக்கினே தான் இருக்கும். அதுவும் நேச்சுராக இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் நிறைய மழையினால் அழிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது ஆதி காலத்திலே நமக்கு வந்து தண்ணினால் தான் பிரச்சனை அப்படின்றத நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அழிவுகள் ஏற்படக்கூடிய தன்மைகளை நம்ம தடுக்கக்கூடிய நன்மைகள் ஒன்றே ஒன்று தான் ப்ரேயர். எல்லாருமே அந்த கூட்டு பிரார்த்தனைகள், கூட்டு வழிகள், மக்களோட வழிகள் வந்து மனசில் வந்து, ஏன்னா நிறைய தெய்வங்கள் வழிபாடு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வழிபாடுகள் வந்துருக்கு. நிறைய ஆலயங்களில் வந்து நல்ல கூட்டங்கள் ஏற்க காரணமே என்னென்னா இந்த அழிவோட தன்மைகள் நமக்கு அறியாமல் நம்ம வேண்டுறோம். இந்த அழிவோட தன்மைகளை வந்து நம்ம தடுக்கிறோம். சில இடத்துல தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் அன்வான்டாக ஏற்படுது. அதையும் தடுக்கக்கூடிய சக்தி அந்த காஸ்மிக் எனர்ஜிக்கு உண்டு. அதுதான் கடவுள். புரியுதா எனக்கு? அந்த காஸ்மிக் எனர்ஜியாக இருக்கக்கூடிய நிழல் எப்படியெல்லாம் வழி வருதோ அதை தடுக்கக்கூடிய தன்மை அந்த காஸ்மிக் எனர்ஜியை நமக்கு தடுக்கும். அதனால் பயப்பட வேணாம். ஆனால் இயற்கையை யாராலுமே தடுக்க முடியாது. ஆனால் இயற்கைக்கு ஒரு பரமான விஷயங்கள் நம்ம பண்ண சொல்ல கண்டிப்பாக அழிய நோக்கம் வரும்ன்றதை சொல்கிறாங்க.
எவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் வந்தாலும் எவ்வளோ வந்து சயின்ஸ் வந்தாலும் வந்துட்டு இயற்கையை வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மேபி வந்து இயற்கை சீற்றங்கள் வந்தால் அதை முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு அதுலேருந்து தப்பிக்கலாமே தவிர அதை தடுக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாதுன்றதை சொல்லியிருக்கீங்க சார் ரொம்பவே தெளிவாக. சார் தொடர்ந்து நேயர் கேட்ட ஒரு கேள்விக்கு போயிடலாம் சார். இந்த நேயர் வந்து இந்த கேள்வி கேட்ட உடனே நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், இதுக்கான பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. கேள்வி என்னன்னா, சொர்க்கம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
சொர்க்கன்றது உன் மனசளவில் தான் இருக்குது. நீ சொர்க்கத்தை தேடி எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனுஷனுக்கு பத்து பேர் இன்பமாக பேசு, பத்து பேருக்கு இன்பமான வழி கொடு, பத்து பேருக்கு நல்லது செய், நல்ல ஒரு வழிகாட்டியாக இரு. வழிகாட்டியாக இருந்து அவங்களுக்கு செயல்பாடு செஞ்சு கொடுத்தாவே அதுதான் உன் மனசார நினைக்கக்கூடிய சொர்க்கம். ஸோ இயல்பியால் இருக்கக்கூடிய உடல், இந்த மனசு எல்லாமே இங்கே தான் இருக்க போகுது தவிர எந்த காரணம் கொண்டும் உன் உடலோ உன்னோட வழி, ஆனால் ஆத்மா மட்டும்தான் இறை நோக்கி மேல் நோக்கி போகக்கூடிய சக்தி. ஏன்னா எந்த உடலுமே மேலே போய் நிற்கக்கூடிய தன்மை கிடையாது, எந்த உடலுமே மேலே போய் நிற்கக்கூடிய ஒரு பலம் கிடையாது. அதுக்கு தேவையான பொருட்கள் வைத்திருந்தால் தான் அங்கே நிற்கக்கூடிய தன்மையாக வரும். அதனால் உடல் எந்த காரணத்தை கொண்டும் மேல் நோக்கி போகிறது கிடையாது, ஆத்மா மட்டும்தான் மேல் நோக்கி போகும். அப்படி இருக்க சொல்ல இந்த சொர்க்கத்தை தேடி போகிறதோட சொர்க்கம் இங்கேயே இருக்குது. பூமியில தான் எல்லா பொருளும் கிடைக்கும், பூமியில தான் எல்லா வழியும் கிடைக்கும், எல்லா இன்பங்களும் பூமியில தான் கிடைக்கும். அதுதான் சொர்க்கமாக நினச்சி வாழணுன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், ஒரு சிறப்பான ஒரு பதில் ஒன்று கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். மனுஷனோட புத்திக்கும் மனசுக்கும் வந்து பல போராட்டங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு சார். ஒரு சில செயல் வந்து செய் அப்படின்னு வந்து புத்தி சொல்லும், அந்த செயலை செய்யாத அப்படின்னு மனசு சொல்லும். இன்னொரு செயலை வந்து மனசு செய் அப்படின்னு சொல்லும், வந்து புத்தி செய்யாதன்னு சொல்லும். ரெண்டு பேருக்கும் வந்து எப்பவுமே நிறைய வேறுபாடுகள் வந்து இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த போராட்டங்கள்ல அதிகமா வந்து மனசு தான் ஜெயிக்குது. இதுக்கான காரணம் என்ன சார்?
முதல்ல மனமே செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். ஒரு மிகப்பெரிய மழ பழமொழி அது, புரியுதா எனக்கு? மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம். எப்போ மனசு ஒரு மிகப்பெரிய கண்ட்ரோலில் இருந்து எல்லா வழியும் நல்லது செய்ய ஆரம்பிக்குதோ அப்போது அவன் மந்திரம் கூட தேவை கிடையாது, அவன் இறைவன் அடையக்கூடிய தன்மைக்கு ஏற்பட்டுரும். அப்போது மனது தான் எல்லா வழிக்கும் காரணமாக இருக்குது. அந்த மனதை உருவா மனதில் உருவாக்கக்கூடிய தன்மை தான் மூளைக்கு போகும். புரியுதா எனக்கு? செயல்பாடுகள் கண் பார்வை பார்க்கும், அந்த கண்ணோட பார்வையோடு இருக்கக்கூடியது உடனே மனதில் எழுப்பி விடும். அந்த மனதில் எழுப்பி விடுகிற தன்மை தன்னோட மூளைக்கு போகும். அப்போது புத்தி கூர்மையோட மனக்கூர்மை மிக மிக முக்கியமானது. அந்த மனக்கூர்மையை எப்படி அதை கட்டுப்படுத்துறது தான் இன்றைக்கி வரைக்கும் தியான வழிமுறைகள் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க, மந்திரங்கள் வச்சுருக்காங்க, அதுக்கு வழிபாடுகள் வச்சுருக்காங்க. இறைவனோட வழிபாடே மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். இந்த மனதை எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி வழி பண்ணும், அதுதான் அந்த மனது தான் கர்மா. அந்த கர்மாவை வந்து வழி நோக்கி சொல்கிறது. அப்போது மனதை ஒரு வழி பண்ண சொல்ல அந்த புத்தியான கூர்மைகள் வந்து இது வேணான்னு சொல்லும். ஆனால் சில மனது கேட்காது, அவனை எடுத்து போய் இன்வால்வ் பண்ண வைக்கும். அதுதான் கர்மா. அவனை எப்படியா இருந்தாலும் அவனை தள்ளணும்னு நினைக்கும். அந்த தள்ளக்கூடிய நேரத்தை எப்பவுமே புத்தி நம்மளை தடுத்துனே இருக்கும். ஆனால் தடுத்துனே இருந்தாலும் அந்த வழி. அதனால தான் சில தெய்வங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் விநாயகர் கூட சித்தி புத்தி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு மனுஷன் சித்தியும் தேவைப்படும், புத்தியும் தேவைப்படும். புரியுதா எனக்கு? அந்த சித்தி புத்திகள் வழிமுறையாக இருக்கிறனால தான் விநாயகருக்கு ரெண்டு பெண் ரூபமாக சித்தி புத்தியாக வச்சுருக்காங்க. அதனால தான் வழிமுறைகள் காட்டுறதுக்கு தான் இதெல்லாம் வச்சுருக்காங்க. வாசகால்லையும் சித்தி புத்தி நிற்கும். அந்த சித்தி புத்தி வந்து நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். புரியுதா எனக்கு? அதனால் இந்த வாசகாலில் போக சொல்ல அதை வணங்கினு போகிறதுக்கு காரணமே அந்த காலத்தில் இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான். இந்த மனசை யார் ஒருவன் வழி பண்ணுறானோ, அதை யார் கண்ட்ரோல் பண்ணானோ, மனசை ஒடுக்கக்கூடிய தன்மைக்கு தான் இவ்வளோ விரதங்கள், இவ்வளோ பூஜைகள், இவ்வளோ வழிகள்.
அந்த மனசு தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளை இட்டுன்னு போய் இட்டுன்னு போய் தள்ளி விடுறதுக்கே பார்க்குமே தவிர நம்மளை ஒரு வழியாக எடுத்துன்னு போகாது. அப்போது புத்தி கூர்மையாக இருக்கப்போ அந்த புத்தியோட செயல்பாடுகள் சில வழியாக தான் இருக்கும். ஆனால் மனதை அடக்கிறப்போ புத்தி கூர்மையாகிடும். ஸோ மனதை எவ்வளோ அது அடக்கிறோமோ புத்தி நல்ல தன்மையாயிடும், அறிவு தன்மையாயிடும், அது போதனை ஆகிடும். அந்த போதனைலாம் சித்தர்கள். மனதை அடக்கினால்தான் அவங்க மிகப்பெரிய சித்தர்களாக மாறுறாங்க. அந்த சித்தரில் இருக்கிறவர் தான் புத்தர், அந்த சித்தரில் இருக்கிறது தான் அகத்தியர், அந்த சித்தர்களை வழியாக பழி பண்ணுறது தான் போகர். அவங்க செயல்பாடுகள் கரெக்டாக இருந்தது, நேர் வழியாக இருந்தது. அந்த காலத்தில் மக்கள் எல்லாமே நேர் வழியாக தான் இருந்தாங்க. அந்த செயல்பாடுகள் மாற மாற அந்த புத்திகள் மாறி தன் உடலே கர்மாவாக மாறிடுது. அந்த கர்மா தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு டிப்ரெஸ் ஆகுது, மைண்ட் வேவரிங் வருது. அது காரணமே உன்னோட மனசு தான். செயல்பாடுகள் கரெக்டான வழிகள் போனால், செயல்பாடுகள் கரெக்டான வழி கேட்டால், ஒரு டீச்சர் சொல்கிறத இந்த செயல்பாடு சரி அப்படின்னு நம்ம கேட்டுன்னு போனால் அந்த ம அந்த மனசோட தன்மை கரெக்டான வழி எடுத்துன்னு போகிறப்போ புத்தி கூர்மையும் சேர் சேர்ந்து வரும். அந்த நிலைமை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கு தான் மெயினாக மெடிடேஷன். மெடிடேஷன் நம்ம பண்ண சொல்ல நம்மளோட மனசை வந்து கண்ட்ரோல் வந்துடும். அதே நேரத்தில் யோகா யோகா பண்ண சொல்ல நம்மளோட செயல் கரெக்டாக போகிறோம், இதெல்லாம் தேவையில்லை அப்படின்றத தடுக்கும். அந்த தடுக்கிறதுக்கு புத்தியும் மனதும் ஒன்றாயிடும். அந்த நிலைமையை நம்ம எடுத்துன்னு வரதுக்கான வழி தான் நமக்கு முழு முழுக்க இருக்கிறது இந்த அகம் பிரம்மாஸ்மி அப்படின்வாங்க. அந்த அகம் பிரம்மாஸ்மி, உன் அகம்தான் பெரிய அஸ்திரம், அகம்தான் மிகப்பெரிய அஸ்திரன்றதை நம்ம இவர் ஆதிசங்கரர் சொல்லிட்டு போயிருக்கார். அந்த மாதிரியான நிலைமைகளுக்கு சொல்ல நம்ம அகத்தை பிடிக்கக்கூடிய தன்மை வேணுன்றதை சொல்ல.
கண்டிப்பா சார், சிறப்பான ஒரு பதில் அப்படின்னே சொல்லலாம். இந்த கேள்விக்கு மட்டும் இல்ல, நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விக்குமே வழக்கம் போல சிறப்பான பதில்கள் கொடுத்திருக்கீங்க சார். ரொம்பவே நன்றி.
வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடானு கோடி அரசுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு jothidasaval நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.